வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 1434ஆம் பசலி ஆண்டுக்கான ஜமாபந்தி நடைபெற உள்ளது. இந்த ஜமாபந்திக்கு வருவாய் தீர்வாய அலுவலர்களை நியமனம் செய்துள்ளார் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களின் செயல்முறைகள். பிறப்பித்தவர் திரு MS Prashanth இ ஆ பா ந கா H2/2582/2025. நாள் 16/4/2025. பொருள்: வருவாய் தீர்வாயம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 1434 பிராக்கெட்டில் 2024-25 பசலிக்கு வருவாய் தீர்வாயம் நடத்துதல், வருவாய் தீர்வாய அலுவலர்கள் நியமனம் செய்து ஆணையிடுதல் தொடர்பாக. பார்வை: கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அலுவலக குறிப்பு ஆணை. நாள் பார்த்தீங்கன்னா 11/4/2025. ஆணை: கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் நடப்பு பசலி 1434ஆம் 2024-25 பிராக்கெட்டில் குறிப்பிடப்பட்டு பசலி ஆண்டு 1434ஆம் ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயத்தினை மே 2025 12/5/2025 முதல் 27/5/2025 வரை மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்கும் பொருட்டு கீழ்கண்ட பட்டியலின்படி 1434ஆம் பசலி ஆண்டின் வருவாய் தீர்வாய அலுவலர்கள் அவரவர்களுக்கு எதிரே உள்ள வட்டங்களுக்கு வருவாய் தீர்வாய அலுவலர்களாக நியமனம் செய்து இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது. வரிசை எண், வருவாய் தீர்வாய அலுவலர், வட்டத்தின் பெயர். 1. மாவட்ட ஆட்சியர், வானாபுரம். 2. மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி. 3. உதவி ஆட்சியர், திருக்கோயிலூர், திருக்கோயிலூர். 4. வருவாய் கோட்டாட்சியர், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம். 5. உதவி ஆணையர், கலால், கல்வராயன் மலை. 6. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர், சங்கராபுரம். 7. மாவட்ட வருவாய் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை. 1. சென்ற 1433ஆம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் நடத்தி முடிக்கப்பட்ட போது பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட முடிவுகளின் தரத்தினை தோராயமாக ஆய்வு செய்து தொடர்ந்து மனுக்கள் வருவதை தவிர்த்திடும் முறையில் தக்க நடவடிக்கை எடுத்திட வருவாய் தீர்வாய அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 2.
வருவாய் தீர்வாய அலுவலர்கள் வருவாய் தீர்வாயம் நடைபெறும் நாட்களில் பொதுமக்களிடமிருந்து அவர்களின் குறை கேட்பு மனுக்களை நேரில் பெற்று அன்றைய தினமே முடிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த இரண்டு உத்தரவுகள் படி சரியான முறையில் வருவாய் தீர்வாயம் நடைபெற்றுவிட்டால் பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய மனுக்கள் குறையும் என்பது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 1434ஆம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் அனைத்து வட்டங்களிலும் வருவாய் தீர்வாய நிகழ்ச்சி நிரலை பிழைகள் ஏதுமின்றி சரியான கிராம எண் குறிப்பிட்டு வட்டத்திற்கு வட்டம் மாறுபடாமல் கணினியில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தமிழ் மருதம் பாண்ட் மற்றும் ஆங்கிலத்தில் வர்டனா பாண்ட் பதிவுகள் செய்து அதனை சிடி குறுந்தகடிலும் பதிவு செய்து அத்துடன் நிகழ்ச்சி நிரல் 4 நகல்களில் சம்பந்தப்பட்ட வருவாய் தீர்வாய அலுவலர்களின் ஒப்புதல் பெற்று இவ்வலுவலகத்திற்கு துணை வட்டாட்சியர் நிலையிலான துணை வட்டாட்சியர் நிலையில் உள்ள அலுவலர் மூலம் நேரில் ஒப்படைக்க வேண்டும். மேலும் இச்செயல்முறை ஆணை கிடைக்க பெற்றமைக்கான ஒப்புதலை உடனே அனுப்பி வைக்குமாறு அனைத்து வட்டாட்சியர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒப்பம் MS Prashanth, மாவட்ட ஆட்சியர், கள்ளக்குறிச்சி. மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது கள்ளக்குறிச்சி அவர்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளார். பெறுநர் உதவி ஆட்சியர் திருக்கோயிலூர், வருவாய் கோட்டாட்சியர் கள்ளக்குறிச்சி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் கள்ளக்குறிச்சி, உதவி ஆணையர் கலால் கள்ளக்குறிச்சி, தனி துணை ஆட்சியர் சாப்பாத்தி கள்ளக்குறிச்சி. 6 மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் கள்ளக்குறிச்சி. 7 அனைத்து வருவாய் வட்டாட்சியர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம். நகல் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது கள்ளக்குறிச்சி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஊராட்சிகள் கள்ளக்குறிச்சி, உதவி இயக்குனர் பேரூராட்சிகள் கடலூர், நகராட்சி ஆணையர் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை கள்ளக்குறிச்சி, உதவி இயக்குனர் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறை கள்ளக்குறிச்சி, உதவி இயக்குனர் புள்ளியியல் துறை விழுப்புரம், அலுவலக மேலாளர் பொது கள்ளக்குறிச்சி, அலுவலக மேலாளர் குற்றவியல் கள்ளக்குறிச்சி, மாவட்ட ஆட்சியர் மாவட்ட வருவாய் அலுவலரின் முகாம் எழுத்தாளர்கள் உபரி 2 H2 பிரிவு. இது தொடர்பாக ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெறக்கூடிய தேதி, அந்த கிராமத்துடைய பெயர்களை பற்றிய விவரங்களை தெரிவிக்கிறேன். அதற்கு இதுவுடைய அரசிதழ் கிடைத்தவுடன் பதிவு செய்யப்படும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவில் அருமையான ஒரு விஷயத்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது போன ஆண்டு பசலை ஆண்டு 1433இல் எண்ணற்ற குறைகளுக்காக என்னாலேயே சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனுக்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா நேரடியாக 9 மனுக்களும் பதிவு தபால் மூலம் 3 மனுக்களும் என்னால் அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு அனைத்திற்குமே தவறான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த மனுக்களுக்கு தீர்வே செய்யப்படாமல் இன்னும் நிலுவையில் தான் உள்ளது. இந்த ஜமாபந்திலையும் அந்த மனுக்களுடைய தொடர்பான விஷயங்களை எடுத்து புதியதாக ஒரு மனுக்களும் மீண்டும் கொடுக்கப்படும். இதுபோன்று நான் கொடுப்பதற்கு தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருப்பது ஏற்கனவே இருப்பதை சரி செய்ய வேண்டும், அதுபோன்று மீண்டும் மீண்டும் கொடுப்பதை தவிர்க்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய பணி இருக்க வேண்டும் என்று அந்த வருவாய் தீர்வாய அலுவலர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.